பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் chapter நாலு, அதில் இருக்கக்கூடிய ஒன் மார்க் கொஸ்டினை இப்போ நம்ம எளிய வழியில் ஆன்சர் கண்டுபிடிக்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல் question sine inverse of cos எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. Sine inverse of sine cos ரெண்டுத்துக்கும் உள்ள ரிலேஷன் தொடர்பு என்னன்னா, சைன் தொண்ணூறு மைனஸ் தீட்டா என்ன வரும்னா காஸ் தீட்டா வரும். காஸ் தொண்ணூறு மைனஸ் தீட்டா என்ன வரும் அப்படின்னா சைன் தீட்டான்னு வரும். சைன் தொண்ணூறு minus theta cos theta, cos தொண்ணூறு மைனஸ் தீட்டா சைன் தீட்டா. அப்போ அந்த தொண்ணூறு மைனஸ் தீட்டா அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு தேவை. தொண்ணூறுங்கிறத எப்படி எழுதலாம்? பை பை ரெண்டு மைனஸ் தீட்டா. தீட்டாங்கிறது இந்த இடத்துல கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ் இருக்கிறதுனால pi by two minus x அப்படின்னு வரும். Pi by two minus x அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சப்டிவிஷன் மூணு. அடுத்தது sine inverse of x plus sine inverse of y equal to ரெண்டு பை பை மூணு. இப்போ இதுக்கு ஆன்சர் எழுதும்போது இந்த ரெண்டு பை பை மூணே ஆன்சரில் இருக்குது. அதனால் அதை அப்படியே சூஸ் பண்ணக்கூடாது. நமக்கு இந்த பை மூணு வரணும், ஆனால் இதே ஆன்சர் வரக்கூடாது. அப்போ வேறு என்ன இருக்குது மூணு அப்படின்னு பார்த்தோம்னா சப்டிவிஷன் ரெண்டு. அதனால் சப்டிவிஷன் ரெண்டு தான் கரெக்டு. அடுத்தது சைன் இன்வர்ஸ் ஆஃப் மூணு பை அஞ்சு, இந்த நம்பரை மட்டும் எழுதிப்போம். மூணு பை அஞ்சு, பன்னெண்டு பை பதிமூணு, அஞ்சு பை மூணு, பதிமூணு பை பன்னெண்டு. நம்பரை மட்டும் முதல்ல எடுத்து எழுதிக்கிறோம். இந்த நம்பரை மட்டும் பாருங்கள். அஞ்சு அஞ்சு, பதிமூணு பதிமூணு, மூணு மூணு, பன்னெண்டு பன்னெண்டு எல்லாம் அடிபட்டு போயிடுது. எல்லாம் அடிபட்டு போயிட்டுனா நமக்கு ஒன்று வரும். அல்லது எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஜீரோ வரும். அப்போ ஒன்று அல்லது ஜீரோ வரணும் ஆன்சரில். ஒன்றோ ஜீரோவோ எது இருக்கோ அதுதான் ஆன்சர். ஆனால் கணக்கில் ஒன்றுங்கிறதே இல்லை, ஜீரோ இருக்குது. அதனால் ஜீரோ தான் கரெக்ட். அடுத்தது சப்டிவிஷன் நாலு. ஆரம்பத்தில் மட்டு எக்ஸ் அப்படின்னா greater than or equal to ஏதோ ஒரு உறுப்பு, மட்டு x greater than or equal to a. இப்போ இதே மட்டு எக்ஸுங்கிறது இந்த இடத்துல பின்னமாக இருக்குன்னு வச்சுங்க, ஒன்று பை ஏன்னு இருக்குன்னு வச்சுங்க. அப்போ கிரேட்டர் தென்ங்கிறது என்ன ஆகிடும்னா லெஸ் தென் ஆகிடும். அதனால் மட்டு x less than or equal to, மட்டு less than or equal to அப்படின்னு ஆன்சரில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுங்கிறது ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. எது? சப்டிவிஷன் ஒன்று. அதனால் அதுதான் ஆன்சர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் அஞ்சு. இதில் sine inverse of cos x. உங்களுக்கு முதல்ல ஆரம்பத்துலேயே மொதல் கொஸ்டினில் சொன்னோம்ல, சைனுக்கும் காசுக்கும் உள்ள ரிலேஷன் என்ன? சைன் தொண்ணூறு minus theta cos theta, cos தொண்ணூறு மைனஸ் தீட்டா சைன் தீட்டா. அப்போ இந்த தொண்ணூறு மைனஸ் தீட்டாங்கிறது தான் நமக்கு answer. Pi by two minus தீட்டாவுக்கு பதிலாக இந்த கணக்கில் எக்ஸ் வரும், அதனால் pi by two minus x. ஆனால் இந்த இடத்துல கணக்கு இந்த அஞ்சாவது கணக்கில் அந்த பை பை டூ மைனஸ் எக்ஸுங்கிறது கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த இடைவெளி கேட்டிருக்காங்க. இடைவெளி pi by two minus x. இப்போ கிராஃப் போடுறோன்னு வச்சுக்கிங்க, இந்த இடம் தீட்டா அப்படின்னா இந்த இடம் என்ன வரும் அப்படின்னா pi minus theta, pi minus theta அப்படின்னா டிவிஷன் ரெண்டு தான். அதனால் அதான் கரெக்டு. அடுத்தது வினாயன் ஆறு. ஆறில் ஆறாவது கணக்கில் பார்த்தீங்கன்னா எக்ஸோட அடுக்கில் ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, எக்ஸோட அடுக்கில் நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று அப்படின்னு எல்லாத்துலேயுமே என்ன இருக்குது? சைபருங்கிற ஒரு வார்த்தை வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் விடையில் இருக்கக்கூடிய சைபர் அதுதான் சப்டிவிஷன் ஒன்று தான் ஆன்சர். அடுத்தது ஏழாவது கணக்கு. இந்த ஏழாவது கணக்குக்கு ரெண்டு பை பை அஞ்சுன்னு இருக்கு இல்லையா, எக்ஸோட மதிப்பு கணக்கில் கொடுத்துருக்காங்களே. இந்த ரெண்டை என்ன செய்யும்? இந்த பை அப்படியே இருக்கட்டும், பையுங்கிறது அப்படியே இருக்கட்டும். ரெண்டை வந்து அஞ்சோட பெருக்குன்னா ரெண்டு அஞ்சு பத்து, பை பை பத்து. அப்போ அந்த பை பை பத்துங்கிறது தான் ஆன்சர். எங்கே இருக்குது? இதோ இருக்குது. பை பை பத்துங்கிறது தான் கரெக்ட், அதுதான் ஆன்சர். அடுத்தது எட்டாவது subdivision, f of x equal to sine inverse of root x minus one அப்படிங்கிறதோட சார்பகம் கேட்டிருக்காங்க. சார்பகம் அப்படிங்கிறது இங்கே இருக்கிறது எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸாக இருக்கணும், அதிகமாகவும் இருக்கணும், ப்ளஸ் மதிப்பும் இருக்கணும், அதிகமான அளவாகவும் இருக்கணுங்கிறப்ப சப்டிவிஷன் ஒன்று தான் அதை பொருந்துது. அதனால் எட்டுக்கு சப்டிவிஷன் ஒன்று தான் ஆன்சர். கொஸ்டின் நம்பர் ஒன்பது, எக்ஸ் is equal to ஒன்று பை அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சரில் பார்த்தா ஒன்று பை அஞ்சு இருக்குது. அதனால் இந்த ஒன்று பை அஞ்சு இருக்கிறனால இந்த ஒன்று பை அஞ்சு எடுக்கக்கூடாது. அப்போ வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா மைனஸ் ஒன்று பை அஞ்சு இருக்குது, அதை எடுத்துக்கிறோம்.
அடுத்தது tan inverse of ஒன்று பை நாலு ரெண்டு பை ஒம்பது. இதுக்கு நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்களே, நாலுத்தில் ஒன்று மட்டும் வித்தியாசமாக இருக்கும். என்னன்னு பார்த்தோம்னா இதில் ஒன்று பை ரெண்டு, இதுலேயும் ஒன்று பை ரெண்டு, இதுலேயும் ஒன்று பை ரெண்டு இருக்குது. இந்த ஒன்று பை ரெண்டு இல்லாமல் இருக்கிறது என்னன்னா இதுதான். டேன் இன்வர்ஸுக்கு முன்னாடி ஒன்று பை ரெண்டு இல்லையில, சப்டிவிஷன் நாலு, அதுதான் ஆன்சர். பத்தாவது கணக்குக்கு சப்டிவிஷன் நாலு. அடுத்தது பதினொன்று, f of x equal to sine inverse of x square minus மூணு. இதுக்கு இடைவெளி கேட்டிருக்காங்க. இடைவெளி பார்த்தீங்கன்னா நாலு இடைவெளி கொடுத்துருக்காங்க. இந்த நாலில் மூணு ஒரே மாதிரியாக இருக்கும், ஒன்று மட்டும் வித்தியாசமாக இருக்கும். ஒன்று ஒன்று ரெண்டு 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 ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ரெண்டு, இன்னொரு ரெண்டு ரெண்டு சேர்ப்பு அப்படின்னு வித்தியாசமாக இருக்குது. ரெண்டு உறுப்புகளோட சேர்ப்பு வந்து இடைவெளியாக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நாலுத்தில் வித்தியாசமாக இருக்கிறது இந்த மூணாவது சப்டிவிஷன் தான். அதனால் அதுதான் ஆன்சர். அடுத்தது பன்னெண்டாவது கணக்கு, காட் இன்வர்ஸ் ஆஃப் ரெண்டு காட் இன்வர்ஸ் ஆஃப் மூணு அப்படிங்கிறது ஒரு முக்கோணத்தின் இரண்டு கோணங்கள். மூன்றாவது கோணம்னு கேட்டிருக்காங்க. மூன்றாவது அப்படின்னா மூணு, மூணுங்கிறது ஆன்சரில் வரணும். ஆன்சரில் மூணு வரணும் அப்படின்னா இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, ரெண்டு இடத்துல இருக்குது. ஆனால் நமக்கு மூணுங்கிறது முதல்ல வரணும், அதாவது மேலே வரணும். அப்போ சப்டிவிஷன் ரெண்டு தான் கரெக்ட். அடுத்தது பதிமூணு, sine inverse of tan pi by நாலு சைன் இன்வர்ஸ் ஆஃப் மூணு by x is equal to pi by ஆறு. இதில் ஈக்குவல் டு இந்த பக்கம் இருக்கிறதுல நாலு மூணு இருக்கு இல்லையா, இந்த நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு, ஒன்று ஆறு, இன்னொன்று பன்னெண்டு. நமக்கு ரெண்டுத்தில் எது பெருசுன்னா பன்னெண்டு பெருசு. பன்னெண்டு பெரிய நம்பர், அதனால் பன்னெண்டுங்கிறது ஆன்சரில் இருக்கணும். அதே நேரத்தில் எல்லாமே மைனஸில் வரணும். எல்லாமே மைனஸில் வரணுங்கிறதுனால நமக்கு சப்டிவிஷன் ரெண்டு தான் கரெக்ட். பதினாலு, நமக்கு ஒரு ஃபார்முலா ஒன்று தெரியும். என்ன அப்படின்னா sine inverse of x plus cos inverse of x equal to மதிப்பு என்னன்னா பை பை ரெண்டு. இதோட மதிப்பு பை பை ரெண்டு அப்படி. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக ஏதோ ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க, காஸ் இன்வர்ஸ் ஆஃப் வேறு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே ஒரே மதிப்பு உடையது. அதனால் இதே எக்ஸு தான் இது, இந்த இடத்துல இருக்கிறது தான் இது. இது ரெண்டும் சமங்கிறதுனால இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னா பை பை ரெண்டு வரும். ஆன்சர் வந்து பை பை ரெண்டு, சப்டிவிஷன் ஒன்று. அடுத்தது பதினஞ்சு, பதினஞ்சில் காட் இன்வெர்ஸ் டேன் இன்வெர்ஸ். நமக்கு ஒரு கோணம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா சைன் இன்வெர்ஸ் ஆஃப் சைன் நாற்பத்தஞ்சு டிகிரி அப்படின்னா சைன் இன்வெர்ஸும் சைனும் கேன்சல் ஆகிடும். எது மட்டும்தான் நமக்கு இருக்குன்னா இந்த நம்பர் மட்டும்தான் இருக்கும். அப்போ இன்வர்ஸும் சை சைன் இன்வர்ஸும் சைனு அப்படின்னு ரெண்டு உறுப்பு வருதுன்னா ஒரு ரெண்டும் கேன்சல் ஆகி நம்பர் வருது. அதுபோல் காட் இன்வர்ஸு சைன் அப்படிங்கிறப்ப இது ரெண்டும் கேன்சல் ஆகி ஒரு நம்பர் தான் ஆன்சராக வரும். நம்பர் தான் வருங்கிறப்ப இந்த மொதல் இதுவும் நாலாவது இதுவும் கிடையாது. ரெண்டு அல்லது மூணு தான் கரெக்டாக இருக்கும் நம்பராக இருக்கிறது. ஆனால் சைபருங்கிறத நம்பராக எடுத்துக்க முடியாது. அதனால் மூணு மைனஸ் ஒன்றுங்கிறது தான் கரெக்டு. அடுத்தது பதினாறு. பதினாறில் மட்டு x less than or equal to ஒன்று, மட்டு எக்ஸோட மதிப்பு less than or equal to ஒன்று அப்படின்னா இதனுடைய மதிப்பு என்ன, எதுக்கு சமம்னு கேட்டிருக்காங்க. மட்டு x less than or equal to ஒன்று, எக்ஸோட மதிப்பு ஒன்றை விட சின்னது. ஒன்றை விட சின்னது அப்படின்னா இங்கே இருக்கிறது ஒன்றை விட சின்னது எதுன்னு பார்த்தோம்னா சப்டிவிஷன் மூணு தான் ஒன்றை விட சின்னது. அடுத்தது பதினேழு, tan inverse of x minus cot inverse of x is equal to tan inverse of ஒன்று பை ரூட் மூணு. இதில் நமக்கு தீர்வு இல்லை, ரெண்டு தீர்வு, எண்ணற்ற தீர்வு, ஒரே ஒரு தீர்வு அப்படின்னு இருக்குது. நம்ம இந்த சமன்பாட்டை சுருக்குனோம்னா எக்ஸுன்னு இருக்கு இல்லையா, எத்தனை எக்ஸ் இருக்குது? ஒரு எக்ஸ் இருக்குது. அப்போ எத்தனை தீர்வு இருக்கும்? ஒரு தீர்வு இருக்கும். அப்போ ஒரே ஒரு தீர்வு அப்படிங்கிறது தான் கரெக்ட். அடுத்தது பதினெட்டு, sine inverse of x plus cot inverse of ஒன்று பை ரெண்டு is equal to pi by ரெண்டு. நமக்கு ஒன்று பை, அதாவது பின்னத்தில் வரணும், ஒன்று பைன்னு வரணும். ஆனால் ஒன்று பை ரெண்டு இங்கேயும் இருக்குது. அதனால் இங்கே இருக்குது அப்படின்னா அதையே நம்ம ஆன்சராக எடுத்துக்கக்கூடாது. அதனால் ஒன்றுங்கிறது மேலே இருக்கிறது கரெக்டு, கீழே இருக்கிறது இந்த ரெண்டு இருக்கிறதுனால இதை எடுத்துக்கக்கூடாது. ஆனால் இங்கே ஒன்று இருக்குது, கீழே வந்து ரூட் அஞ்சு இருக்குது, இதை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்று பைன்னு தானே வரணும், அதனால் இதை எடுத்துக்கலாம். சப்டிவிஷன் ரெண்டாக எடுத்துக்கலாம். அடுத்தது பத்தொம்போது, எக்ஸ் பை அஞ்சு, அஞ்சு பை நாலு, பை பை ரெண்டு. இந்த நம்பரெல்லாம் பாருங்கள், ரெண்டு நாலு அஞ்சு, ரெண்டு நாலு அஞ்சுன்னு இருக்குது. விடுபட்ட நம்பர் எதுன்னு பார்த்தோம்னா மூணு இல்லை. இப்போ மூணு ஆன்சரில் இருக்கணும். இதோ இருக்குது பாருங்கள், சப்டிவிஷன் நாலு, அதுதான் கரெக்ட். அடுத்தது கடைசி இது மட்டு எக்ஸு லெஸ் தென் ஒன்று அப்படின்னா sine of tan inverse of எக்ஸோட மதிப்பு கேட்டிருக்காங்க. டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸை நம்ம வகைப்படுத்தினா என்ன வரும்? One by one plus x square வரும். டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு one by one plus x square. அப்போ ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் கீழே வரணும். அப்போ அதை பாருங்கள், எதில் ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குன்னா மூணுலேயும் இருக்குது, நாலுலேயும் இருக்குது. ஆனால் நமக்கு மேலே எக்ஸு கொடுத்துருக்கிறதுனால மேலே எக்ஸு வரணும். அதனால் சப்டிவிஷன் நாலு தான் கரெக்டு. அவ்வளோதான். ஓகே.